சந்தானத்தை வந்து பெரியாரியவாதிகள், Periyar மீது பற்று கொண்ட நபர்கள் எல்லாரும் போயிட்டு இணையதளத்தில் ஏதோ ஒரு வகையில் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆ விமர்சிக்கிறவங்கெல்லாம் போயிட்டு நீ போய் முட்டாளா முட்டாளான்னு கேள்வி கேட்டுட்டு இருக்க, நீ அவ்வளோ பெரிய அறிவாளி, இல்லாததே சொன்னாங்க, அவர் கடவுள் மறுப்பாளர் தானே, அதானே அந்த காட்சியில் சொல்லியிருக்காங்க, அவர் கடவுள் பற்றாளரா இல்லை கடவுளை வணங்குறவரா, இல்லாததே சொல்லிட்டாங்க, கடவுள் மறுப்பாளர் தானே அவர், அதை தானே காட்சிப்படுத்திருக்காங்க, ஏன் உங்களுக்கு வலிக்குது, நீங்கள் என்ன முட்டாளா, திரும்பியும் முட்டாளான்னு கேட்டுட்டு இருக்காங்க. நீ முட்டாளாடா நான் கேட்குறேன். ஆ ஒரு காட்சி எந்த நோக்கத்தோட வைக்கிறாங்கன்னு உங்களுக்கு யாருக்குமே தெரியாதா? ஆ சந்தானம் ஏன் போட்டு உடனே டெலீட் பண்ணுறாப்புல? அப்போ அதில் தப்பு பண்ணியிருக்காங்கல்ல அவங்க. ஆ ஒரு அறிவும் உனக்கு கிடையாது, எல்லா அறிவும் சொல்கிற அறிவில்லாத பயிலுவா, முட்டா பயிலுவா, என்னென்ன வாயில் வருமோ எல்லாத்தையும் பேசுகிற அடிமுட்டாள் தானே நீ. ஒரு விஷயத்தை எந்த நோக்கத்தோட வைக்கிறாங்கன்னு கூட உனக்கு அறிவு கிடையாதா? ஆ அந்த அளவுக்கு கூட இங்கே பெரியாரிவாதிக்கோ Periyar மீது பற்று கொண்ட நபருக்கோ யாருக்கும் அறிவு கிடையாதா? ஆ எல்லாருக்கும் தெளிவாக தெரியும். நீ ஏன் இதை ஆதரிக்கிற? ஃபஸ்ட்டு சந்தானத்தை நீ ஏன் ஆதரிக்கிற? ஒரு காரணம் உனக்கு Periyar மேலே நமைச்சல், அந்த நமைச்சலை கரெக்டாக தானே சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு நமைச்சல் இருக்கலாம். இல்லைன்னா சந்தானம் பின்னாடி ஒரு சாதி சுற்றிக்கிட்டு இருக்கு, அவங்களோட ஆதரவு பெறலாம். இந்த ரெண்டு காரணம் தானே நீ சந்தானத்தை ஆதரிக்கிறது காரணம், வேற ஏதாவது இருக்குமா காரணம்? ஆ உன் நமைச்சலை தீர்த்துக்கிறப்ப நீ சொல்கிற மாதிரியே இல்லாதே சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சீமானுக்கு ஒரு காட்சி இப்படி அமைச்சு பார்க்குமா? ஆ ஒரு நடிகையை ஏமாத்தினாரு, பாலியல் ரீதியாக சுரண்டுனாரு, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஏமாத்தினாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்தது, அந்த சீமானா நீ அப்படின்னு கேட்குற மாதிரி காட்சி வைக்கிறோம். இல்லைப்பா நான் அந்த சீமான் இல்லை, நான் சேர்ந்து உத்தமர் சீமான் அப்படிங்கிற மாதிரி ஒரு காட்சி வைக்கிறோம் நம்ம சினிமாவில். வச்சா நியாயமாக ஏற்றுப்பே நீ சீமான் தம்பியா? அது எந்த நோக்கத்தில் வைக்கப்படுதுன்னு உனக்கு தெரியாது? சீமானா அசிங்கப்படுத்துன்னு தானே வைக்கப்பட்டிருக்குன்னு தெரியும் உனக்கு.